இன்று முன்னெடுக்கப்படும் தையிட்டி கவனயீர்ப்பு போராட்டம். ராமநாதன் அர்ச்சுனாவால் தாக்கப்பட்ட நபருக்கு அறுவை சிகிச்சை. திருமண விழாவில் இனிப்பு பண்டம் சாப்பிட்டு 150 பேர் வைத்தியசாலையில் அனுமதி. டொனால்ட் ட்ரம்பின் மிரட்டல் பேச்சுக்களை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை, ஹமாஸ் அமைப்பு தெரிவிப்பு. குவைத் நாட்டு பிரதமர் ஷேக் அகமது அப்துல்லா அல் அகமது அல் சபாவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று சந்தித்துள்ளார். 2025ஆம் ஆண்டு உலக அரசாங்கங்கள் மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு சென்றுள்ள போதே இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தக உறவுகளை வலுப்படுத்துவது மற்றும் சந்தைகளை பன்முகப்படுத்துவது குறித்து இரு தலைவர்களும் கவனம் செலுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சிறுவர் துஷ்பிரயோகங்கள் வழக்கு விசாரணைகளை விரைவில் நிறைவு செய்வதற்கு புதிய வேலை திட்டங்களை தயாரிக்க உள்ளதாக நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்துள்ளார். தாமதமாக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு சாட்சி வழங்கப்படும் போது பாதிக்கப்பட்ட சிறுவர்களினால் சம்பவம் தொடர்பான முழுமையான தகவல்களை நினைவில் வைத்துக் கொள்ள முடியாத நிலை ஏற்படும் எனவும் இதனால் குற்றவாளிகள் தப்பிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுவதாகவும் நீதியமைச்சர் கூறியுள்ளார். சட்டமா அதிபரே சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்ததாகவும் அவரது பணிக்குழாத்தில் ஆளணி பற்றாக்குறை நிலவுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தையிட்டி சட்டவிரோத விகாரை கட்டுமானத்தை உடனடியாக அகற்றுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சட்டவிரோதமாக கையகப்படுத்தப்பட்ட காணிகளை உரிமையாளர்களிடம் உடனடியாக கையளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி தையிட்டியில் கவனஈர்ப்பு போராட்டம் இன்றும் முன்னெடுக்கப்பட்டது.
ஆயுதங்களுக்கு, அடக்குமுறைகளுக்கு, அடக்குமுறைகளுக்கு கையிட்டு, கையிட்டு, கையிட்டு.
பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவால் தாக்குதலுக்கு உள்ளான நபருக்கு அறுவை சிகிச்சை பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். தனியார் விடுதியொன்றில் நேற்று இரவு ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கையடக்க தொலைபேசியில் பாராளுமன்ற உறுப்பினர் வீடியோ எடுத்துக் கொண்டிருந்த பொழுது அதை எதிர்த்த போது நடந்த வாக்குவாதத்திலேயே இந்த தாக்குதல் ஏற்பட்டுள்ளது. நாளை மின்வெட்டு அமல்படுத்தப்படுமா என்பது தொடர்பில் நாளை காலை அறிவிக்கப்படும் என இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் பொறியியலாளர் தம்மிக்க விமலரத்ன தெரிவித்துள்ளார். நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தில் உள்ள 3 மின்பிறப்பாக்கிகள் செயலிழந்த நிலையில் உள்ளன. இதனை விரைவாக மீண்டும் தேசிய மின் கட்டமைப்பில் இணைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்ட நபர் இரத்த வாந்தி எடுத்து உயிரிழந்தது தொடர்பில் விசாரணை நடத்துமாறு பதில் போலீஸ் மா அதிபர் பாணாந்துறை குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு உத்தரவிட்டுள்ளார். வாத்துவ பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு பிள்ளையின் தந்தையை போலீசார் அடித்துக் கொன்றதாக வாத்துவ போலீஸ் நிலையத்திற்கு வெளியே போலீசாருக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு பாணாந்துறை சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருக்கு பதில் போலீஸ் மா அதிபர் பணிப்புரை விடுத்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக்க மனதுங்க தெரிவித்துள்ளார். மேலும் இன்று பிரேத பரிசோதனை நடத்தப்படும் என்றும் போலீஸ் நிலையத்திற்குள் தாக்கப்பட்டதை அறிவியல் சான்றுகள் உறுதி செய்தால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். தெற்காசியாவில் உள்ள ஏனைய நாடுகளை விட இலங்கையில் உள்ள வைத்தியசாலைகளில் புற்றுநோயை குணப்படுத்தும் திறன் உயர்மட்டத்தில் உள்ளதாக வைத்திய நிபுணர் வைத்தியர் மகேந்திரா சோமதிலக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை ஆரம்பத்தில் புற்றுநோயை கண்டறிவதன் மூலம் விரைவில் குணப்படுத்த முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். டொனால்ட் ட்ரம்பின் மிரட்டல் பேச்சுக்களை தாம் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை எனவும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இரு தரப்பினரும் மதிக்க வேண்டும் எனவும் கமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பணைய கைதிகள் அனைவரும் எதிர்வரும் சனிக்கிழமை நண்பகலிற்குள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என டொனால்ட் ட்ரம்ப் வலியுறுத்தினார். கமாஸ் அமைப்பின் மூத்த செய்தி தொடர்பாளர் சமி அஃபுஜூரி அளித்துள்ள பதிலில் மிரட்டல் விடுப்பது என்ற பேச்சுக்கே இடமில்லை என கூறியுள்ளார். இந்த நிலையில் பணைய கைதிகளை விடுவிக்காவிட்டால் மீண்டும் தீவிரமான போர் தொடரும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கமாசுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. உத்தரப்பிரதேச மாநிலம் மொராபாத்தில் திருமண விழா ஒன்றில் இனிப்பு பண்டம் சாப்பிட்ட 150 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இரவு விருந்தின் போது சைவம் மற்றும் அசைவம் இரண்டும் பரிமாறப்பட்ட போது கேரட் அல்வா வழங்கப்பட்டது. இதன் பின்னரே சில விருந்தினர்கள் சுகவீனமுற்று உடனடியாக அருகிலுள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இனிப்பு பண்ட தயாரிப்பின் போது கலப்படம் செய்யப்பட்டதால் இந்த பாதிப்பு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.